விவேகானந்தர் இளமையிலேயே ரொம்ப அறிவாற்றல் உடையவரா இருந்தாரு. ரொம்ப தைரியசாலியான அவர் யார் எது சொன்னாலும் நம்பினதே கிடையாது. தன்னுடைய அனுபவத்துல என்ன உணர்றாரோ அதை தான் அவர் நம்பினாரு. அதுக்கு ஒரு அடையாளமா ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. சிறு வயதுல ரொம்ப குறும்புத்தனமா இருந்த விவேகானந்தர் ஒரு நாள் தன்னுடைய நண்பனுடைய தோட்டத்துல செண்பக மரத்துல தலைகீழ தொங்கிட்டு இருந்தாரு. எட்டு வயதே ஆன விவேகானந்தருக்கு இது ஒரு வழக்கமான விஷயம்தான். இது போல தலைகீழ தொங்குறப்போ தன்னுடைய நண்பர்கள் எல்லாம் ஆச்சரியமும் சந்தோஷப்படுறதும் அவருக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம். அப்படி அவர் தலைகீழ தொங்கிட்டு இருக்கும்போது அந்த வழியா வந்த ஒரு வயதானவர் அவரை பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. உடனே அவர் விவேகானந்தரை பார்த்து, தம்பி, இது போல தலைகீழ தொங்காத, இந்த மரத்துல ஒரு பேய் ஒன்று இருக்கு, அது ரொம்ப பயங்கரமான பேய், வெள்ளை நிற உருவம், பெரிய நாக்கு, பெரிய கண்களோட இருக்கும். அந்த பேயானது தன்னுடைய மரத்துல யார் ஏறினாலும் அல்லது இப்படி தலைகீழ தொங்குனாலும் அவங்களுடைய கழுத்தை அப்படியே திருகி உடைச்சிடும். அதனால கீழே இறங்கிடு, இப்படி மரத்துல தொங்காத அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அவர்கிட்ட பவ்யமா தலையாட்டின விவேகானந்தர் அவர் போற வரைக்கும் வெயிட் பண்ணி திரும்பவும் அந்த மரத்துல ஏறி தலைகீழ தொங்குனாரு. தன்னுடைய நண்பர்கள் எல்லாம் கேட்டாங்க, நரேந்திரா, அந்த பெரியவர் தான் சொன்னார்ல அதுல பேய் இருக்குன்னு, வா நம்ம போயிடலாம், இது போல தலைகீழ தொங்காத, வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு விவேகானந்தர் என்ன சொன்னார் தெரியுமா? யாரு எதை சொன்னாலும் அப்படியே நம்பிடாதீங்க. அப்படி அந்த பெரியவர் சொன்னது உண்மையா இருந்துச்சுன்னா என்ன அந்த பேய் எப்பயோ கழுத்தை திருகி போட்டிருக்கணும். அதனால அந்த மரத்துல பேயும் இல்லை பிசாசும் இல்லை, அவர் நான் கீழே விழுந்துடுவேன் அப்படிங்கிற பயத்துல தான் அவர் சொல்லிட்டு போனாரு. ஆனா நான் கீழே விழுகாதவன்னும் பயிற்சி எடுத்திருக்கேன், அதனால பயப்படாம வாங்க விளையாடலாம் அப்படின்னு சொன்னாரு. எட்டு வயதே ஆன விவேகானந்தர்னு அழைக்கப்படுற நரேந்திர தத்தாவுக்கு என்ன ஒரு அறிவு கூர்மை பார்த்தீங்களா? அதே போல ஒரு முறை விவேகானந்தர் தன் நண்பர்களோட வகுப்புல இருந்தாரு. அப்ப வகுப்பு ஆசிரியர் பாடம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆசிரியர் பாடம் நடத்திட்டு இருக்கும் போதே விவேகானந்தர் தன்னுடைய நண்பர்களோட பேசிக்கிட்டே இருந்தாரு. அதே போல அவருடைய நண்பர்களும் இரும்பை எப்படி காந்தம் இழுக்குதோ அதே போல விவேகானந்தருடைய கருத்துக்களால கவரப்பட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. வகுப்புல தொடர்ச்சியா முணுமுணுக்கிற சத்தம் கேட்கவும் ஆசிரியர் பாடத்தை நிறுத்திட்டாரு. யார் தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. அமர்ந்திருந்த மாணவர்கள் சிலர் விவேகானந்தரையும் அவருடைய நண்பர்களையும் கையை காட்டினாங்க. உடனே விவேகானந்தரும் அவருடைய நண்பர்களும் எழுந்து நின்றாங்க. ஆசிரியர் விவேகானந்தருடைய நண்பர் ஒருவரை கேள்வி கேட்டாரு. இப்போ நான் பாடம் நடத்தினேன்னு அதுல நான் என்ன கருத்துக்கள் சொன்னேன் சொல்லு பாப்போம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த நண்பனுக்கு தெரியல. மற்றொரு நண்பரை பார்த்து நீ சொல்லு பாப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நண்பனுக்கும் தெரியல.
அடுத்து விவேகானந்தரை பார்த்து ஆசிரியர், நீ சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. உடனே விவேகானந்தர் ஆசிரியர் நடத்தின பாடத்தின் கருத்துக்களை அப்படியே தெளிவா திரும்ப சொன்னாரு. அதற்கு ஆசிரியர் விவேகானந்தருடைய நண்பர்களை பார்த்து, நரேந்திர தத்தா சரியாகவே வகுப்பு கவனிச்சிருக்கான், அப்ப நீங்க இருவரும் தான் பேசிட்டு இருந்திருக்கீங்க, அதனால உங்க இருவருக்கு தான் நான் தண்டனை வழங்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே விவேகானந்தர் ஆசிரியர்கிட்ட பேசிட்டு இருந்ததை தான் தானும் தன்னுடைய நண்பர்களுக்கு தண்டனை வழங்கக்கூடாதுன்னு பணிவா கேட்டதோட மன்னிப்பும் கேட்டாரு. உடனே ஆசிரியர், நரேந்திர தத்தா, உன்னால இரு வேலைகளை ஒரே நேரத்துல கவனத்தை செலுத்த முடியுது, அந்த ஆற்றல் உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டி அவங்கள மன்னிச்சு விட்டுட்டாரு. சிறு வயதிலேருந்தே விவேகானந்தர் ஒரே நேரத்துல இரு வகையான காரியங்களை செய்யும் திறன் கொண்டவரா இருந்தாரு. விவேகானந்தர் தன்னுடைய இளமை பருவத்துல சிகாகோ மாநகரத்துக்கு செல்லத்துக்கு ஒரு வாய்ப்பு நேரிட்டது. அப்போ அந்த மாநகரத்துல இருந்த ஒரு நூல் நிலையத்துல புத்தகங்களை எடுத்து படிக்கிறத ஒரு வழக்கமா கொண்டிருந்தாரு. அப்படி அந்த நூல் நிலையத்துல ஒவ்வொரு நாளும் அவர் நிறைய புத்தகங்களை எடுத்துட்டு போயிட்டு மறுநாளே வந்து அதை சமர்ப்பிச்சுட்டு வேறு புத்தகங்களை எடுத்துட்டு போவாரு. இதை தொடர்ச்சியா கவனிச்சிட்டு இருந்த அந்த லைப்ரேரியன், ஒரு மனிதரால எப்படி ஒரே இரவுல இவ்வளவு புத்தகங்களை படிக்க முடியும், இவர் படிக்காம கொண்டு வந்து கொண்டு வந்து திரும்ப வச்சிடுறார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு நாள் விவேகானந்தரை கூப்பிட்டு கேட்டாரு, உங்களுக்கு புத்தகம் படிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா எதுக்காக நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு விவேகானந்தர் என்ன சொன்னார் தெரியுமா? யார் சொன்னா உங்ககிட்ட நான் இந்த புத்தகங்களெல்லாம் படிக்கலன்னு, நான் இந்த புத்தகங்கள் அனைத்தையுமே படிச்சுட்டேனே அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த லைப்ரேரியன், இந்த புத்தகங்களை நீங்க படிச்சிட்டீங்களா, அப்படின்னா நான் இந்த புத்தகங்கள்லேருந்து உங்ககிட்ட கேள்வி கேட்கலாமா அப்படின்னு கேட்டாரு. அதற்கு விவேகானந்தர், ஓ தாராளமா நீங்க கேட்கலாமே அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட உடனே லைப்ரேரியன் புத்தகத்திலேருந்து ரேண்டமா ஒரு பேஜ் எடுத்து அதுலேருந்து வினாக்களை கேட்டாங்க. உடனே விவேகானந்தர் அந்த கேள்விக்கான விடையையும் கொடுத்து அந்த பக்கத்துல உள்ள படத்தையும் விவரிச்சாரு. அதற்கு அந்த லைப்ரேரியன் என்ன சொன்னாங்க தெரியுமா? என்னுடைய அனுபவத்துல இவ்வளவு சீக்கிரமா புத்தகங்களை படித்து அறிவை வளர்த்துக்கிட்டவங்கள நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? சுதந்திரத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரங்க நம்மளை ஆட்சி செஞ்சிட்டு இருக்கும்போது இந்த நிகழ்வு நடந்தது. ஒரு முறை விவேகானந்தர் ட்ரெயின்ல பயணிச்சிட்டு இருக்கும்போது எதிர் சீட்ல நான்கு பிரிட்டிஷ்காரர்கள் உட்கார்ந்திருந்தாங்க. அந்த நான்கு பிரிட்டிஷ்காரர்களும் விவேகானந்தரை கோபத்தை தூண்டுற வகையில கிண்டல் பண்ணிட்டே இருந்தாங்க. அப்ப அந்த பிரிட்டிஷ்காரர்ல ஒருத்தர் சொன்னாரு, நாங்க எங்க கண்ட்ரில எல்லாருமே ஒரே கலரா தான் இருப்போம், ஆனா உங்க கண்ட்ரில எல்லாருமே வேற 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 கலரா இருக்கீங்க, ஒருத்தர் சிகப்பா இருக்கீங்க, ஒருத்தர் கருப்பா இருக்கீங்க, ஒருத்தர் மாநிறமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டே இருந்தாரு. அதற்கு விவேகானந்தர் என்ன சொன்னார் தெரியுமா?
அந்த பிரிட்டிஷ்காரருக்கு தக்க பதிலடி கொடுக்குற மாதிரி, குதிரைகள் எப்பவுமே பல வண்ணங்கள்ல இருக்கும், ஆனா கழுதைகள் எப்பவுமே ஒரே வண்ணத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டதுலேருந்து அந்த பிரிட்டிஷ்காரங்க அடுத்து வாயே திறக்கல தெரியுமா? சிறிது தூரம் பயணிச்சுட்டே இருக்கும்போது அந்த பிரிட்டிஷ்காரங்கள்ல ஒருத்தர் என்ன செஞ்சார் தெரியுமா? விவேகானந்தர் அசந்த நேரமா பார்த்து அவருடைய காலணியில ஒண்ணு எடுத்து ஜன்னல் வழியா ட்ரெயினுக்கு வெளியில தூக்கி போட்டுட்டாரு. இதை விவேகானந்தர் கண்டுபிடிச்சிட்டாரு. இவருக்கு தக்க பதிலடி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரிட்டிஷ்காரர் அசந்த நேரமா பார்த்து அவர் கழட்டி வச்சிருந்த கோட்டை எடுத்து விவேகானந்தர் ட்ரெயினுக்கு வெளியில போட்டுட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பிரிட்டிஷ்காரர் தன்னுடைய கோட்டை காணும் அப்படின்னு தேடினப்போ விவேகானந்தர்கிட்ட என்னுடைய கோட்டு எங்க அப்படின்னு கேட்டாரு. அதற்கு விவேகானந்தர் என்ன சொன்னார் தெரியுமா? உங்களுடைய கோட்டு என்னுடைய காலனியை தேட போயிருக்கு அப்படின்னு சொன்னாரு. தான் தான் விவேகானந்தருடைய காலனியை தூக்கி வெளியில போட்டோங்கிறத விவேகானந்தர் தெரிஞ்சுக்கிட்டத உணர்ந்த பிரிட்டிஷ்காரர் வெட்கி தலை குனிஞ்சிட்டாரு. இது போல இன்னும் சுவையான சுவாரஸ்யமான நிகழ்வுகள் விவேகானந்தருடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. அதை நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.